எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னமும் லக்னாதிபதியும் பலவீனமுற்று நவகிரகங்களிலே சந்திரனும் சுக்கிரனும் சனி செவ்வாய் ராகுவோடு தொடர்பு கொண்டு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்து அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அவர்களுக்கு சிறுநீரக கோளாறுகள் ஏற்பட்டு சிறுநீரக நோய்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி உற திருச்சி சென்னை நெடுஞ்சாலையிலே 30வது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊட்டத்தூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாமல்ல சுத்தரத்னேஸ்வர சுவாமிக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர சிறுநீரக கோளாறுகள் நிவர்த்தி வரும். சிவா.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய.